போயாச்சு வந்தாச்சு. மூஞ்சியை தூக்கி உருன்னு வைக்கிறது, இந்த அதை அப்படி மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறது, சோறாக்காம விடுறது, குழம்பு வைக்காம விடுறது, இந்த மாதிரிலாம் வைக்காத. உன்னைய பத்தி நான் எப்படி, நான் தான் உன் மேல கோவப்படணும், ஆத்திரப்படணும். என்னைய விட்டுட்டு போனதுக்கு நான் தான் வருத்தப்படணும். நான் சரி ரைட்டு, ஏதோ ஒரு செய்ய வேண்டிய கடமையை செஞ்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லி அமைதியா போறேன். அப்படிங்கும்போது அந்த அமைதியை வந்து உனக்கு சாதகமா பயன்படுத்திக்க. தேவையில்லாம நீ திருப்பி ஆக்ரோஷத்தை தூண்டாத, எனக்குள்ள தூங்கிட்டு இருக்க மிருகத்தை நீ தட்டி எழுப்பிடாத. அவ்வளவுதான் சொல்லுவேன். இதுக்கு மேல நான் பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. உன் தரப்பு நியாயத்தை நீ சொல்லு, கரெக்டா இருந்தா ஏத்துக்கிறேன். இல்லையா அவங்க உங்க வழியை பார்த்துட்டு ஒரே வீடு தான், ஆனா ரெண்டு வாசல். என்ன சொல்ல வர்ற? முடிவை சொல்லு.
இனிமே வீடியோ போடுறியா? உன் வேலையை நீ பாக்குறியா? வாங்கி கொடுக்குறியா? சமைச்சு கொடுக்குறேனா? நீ வாட்டுக்கு நீ போ, நான் வாட்டுக்கு நான் இருப்பேன். இனிமே எங்கேயும் போறது வர்றது எல்லாமே நானே போய்க்கிறேன், நானே வந்துக்கிறேன். சரியா?
இது உனக்கு தேவையா?
இது உன் தயவு தாட்சணை எனக்கு தேவையில்லை.
நீ போனதுனால உன்னைய நீயே பாத்தியா கண்ணாடியில போய் எப்படி இருக்கன்னு? 2 நாள் போய் அலைஞ்சிட்டு நீர் கடுப்புங்கிற, கண்ணுலாம் செவந்து போய் கிடக்கு, கண்ணமெல்லாம் ஒடுங்கி போச்சு, நீ பழைய மாதிரியா இருக்க. 2 நாள் தான் என்னை விட்டு பிரிஞ்சிருக்க. உன் நிலைமைய பத்தியா எப்படி இருக்குன்னு?
கோயிலுக்கு போயிட்டு அலைஞ்சிட்டு
இதே நீ ஒரு 2 மாசம் பிரிஞ்சிருந்தா என்ன ஆவ? 2 வருஷம் பிரிஞ்சா உன் நிலைமை என்ன? செத்து சுடுகாடு போயிருவ. கொஞ்சம் யோசிச்சு பாரு.
நீ என்ன பிரிஞ்சிருக்கிறது பிரிஞ்சிருக்கிறதுன்னு அப்படியே ஓவரா நீயே பந்தா காட்டிக்கிற. ஒரு கோயிலுக்கு போக இல்ல, நான் கேக்குறேன்.
நான் வந்தா காட்ட வேணாம், மக்கள் கிட்ட நீயே கேளு நீ எப்படி இருக்கன்னு.
இங்க இருந்து ஆட்டோ புடிச்சு போய், அங்க இருந்து 5 மணி நேரம் உட்காந்து, திருப்பி அங்க இருந்து அங்க ஆட்டோ போய், திருப்பி அங்க இருந்து கோயிலுக்கு போய், ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது வந்து அவ்வளவு சாதாரண விஷயமா?
ஆமா,
ஒருத்தவங்களுக்கு அலைச்சலா இருக்கும் போது உடம்பு இளைக்க தான் செய்யும், மூஞ்சி சோடத்தான் செய்யும். உடனே நம்ம உன்னைய நினைச்சு ஏங்குனேன், உன்னைய நினைச்சு தவிச்சேன்.
என்னைய நினைச்சு ஏங்குறதோ தவிக்கவோ வேணாம்.
ம்.
நானும் உன்னை நினைச்சு ஏங்கவோ வேணாம், தவிக்கவோ வேணாம்.
ம்.
நீ ஒத்தையில போனதுனால உனக்கு எவ்வளவு விளைவுகள்ங்கிறத சொல்றேன்.
என்ன விளைவு வந்துச்சு?
நீ இவ்வளவு கஷ்டப்பட்டீல, என் கூட வந்திருந்தா இந்நேரம் எவ்வளவு சொகுசா போயிட்டு சொகுசா வந்திருப்ப.
சரி. ம்.
அதை நீ கெடுத்துக்கிட்டியா இல்லையா?
இந்த வாழ்க்கை எனக்கு நிரந்தரம் இல்லாதது.
எந்த வாழ்க்கை?
நான் போன தனி வாழ்க்கை தான் எனக்கு நிரந்தரம்.
நீ தனி வாழ்க்கையில போனா நீ நாசமா போவங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
எதுக்கு? அப்படிலாம் கிடையாது.
அதுதான் உண்மை.
ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்த சன்னதிக்கு வந்து நீ தனியா போனா நாசமா போனா எதுவும் கிடையாது. நான் என்ன கார்லயே போய் கார்லயே வந்தவனா?
கோயிலுக்கு போனதுக்காகவோ நீ இன்னும் எத்தனை கோயிலுக்கு வேணாலும் போன, அதை பத்தி சொல்லல.
ம்.
நீ என்னை வீம்புக்கு பகைச்சுக்கிட்டு போய் என்னத்தை சாதிச்ச?
என்னத்த ஏன்?
உடம்புக்கு உடம்பு வத்தி போச்சு, மூஞ்சி.
யாருமே சாதிக்க முடியாத ஒரு விஷயத்த நான் சாதிச்சுட்டு வந்திருக்கேன். எத்தனையோ பேர் அங்க வரணும் வரணும்னு சொல்லி எவ்வளவு எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்களும் இருக்காங்க, எத்தனையோ பேர் விரதம் இருக்காங்க, தவம் இருக்காங்க, கிடையா கிடக்குறாங்க. அவங்கனால முடியாத விஷயத்த நான் நினைச்சேன் செஞ்சேன்.
அது வந்து ஒருத்தன் மனசை புண்படுத்திட்டு போய் செஞ்சா அந்த பலன் உனக்கு கிடைக்காது.
சரியா? நீதான் என்னைய புண்படுத்துற. நான் ஒரு காலமா என்ன புண்படுத்துறேன்?
நான் உன்னைய புண்படுத்தல, நீ தான் என்னைய விட்டுட்டு போனியா, நான் உன்னைய விட்டுட்டு போனேனா?
உன்னை என்ன புண்படுத்துறேன்?
இதே நான் உன்னை விட்டுட்டு
உனக்கு இரு இரு, உனக்கு தெரியாம யார்ட்டா பேசுனத பாத்தியா? இல்ல வேற ஏதாவது தப்பு தண்டா பாத்தியா?
நீ சொல்றது
இப்ப கூட கோயிலுக்கு போனேனே யாரையா துணை கூட்டி போனா?
இந்த பேசுறது, துணைக்கு கூட்டு போறது, நான் தனியா போனேங்கிறது, இதெல்லாம் வந்து சாட்டிஸ்ஃபைடு கிடையாது.
நான் நினைச்சா யாரு வேணாலும் துணை கூட்டி போயிருக்கலாம்.
நான் ஒருத்தன் கூட இருக்கேன்ல, 6-7 வருஷமா என் கூட தானே எங்க போனாலும் போனோம் வந்த, எங்கனாலும் ஒன்னா தானே போனோம் வந்தோம். இந்த முதல் தடவையா நீ இப்படி தனியா போய் என்னத்தை நீ சாதிச்ச? நான் கேட்கிறேன்.
எனக்கு கோயிலுக்கு போயிட்டு அந்த திருப்தி இருக்குது.
அப்படி உனக்கு திருப்தி, நீ உன் வாயளவுலதான் உன் திருப்தி இருக்கு.
நான் சாதிச்ச எதுக்கு?
உன் மனசுலயோ உடம்புலயோ அந்த திருப்தி இல்ல.
எதுக்கு?
உன் முகத்துல கவலை ரேகை தான் ஓடுது.
ஆமா, இவ்வளவு தூரம் போய் இவ்வளவு தூரம் சாமியை கும்பிட்டு இருந்தவங்க யாருக்கா இருந்தாலும் ஒரு பாரத்தை இறக்கி வைக்கும் போது அது மனசுக்குள்ள அந்த கவலை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆமா, இது மனசுல இருக்கிற கவலை பூரா போயிரும் சொல்லுவாங்க.
சரி,
ஆனா நீ கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உன் மனசுல கவலை ஏறி இருக்கு.
இல்ல இப்பதான்
ஏன் விட்டுட்டு போனா வர அப்படிங்கிற எண்ணமும் தவிப்பும் உனக்குள்ள இருக்கு.
ஒரு துளி கூட கிடையாது எனக்கு.
இது உன் வாய் சொல்லுது.
அவர் இல்ல இல்ல, அவர் உன்னை பார்க்க விரும்பல, விட்டுட்டாரு. என்னை இப்படியே பஸ்ல ஏறி கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல நீ வான்னு சொல்லி என்ன கூப்பிட்டாரு, நான் போயிட்டு வருவேன்.
யாரு? உனக்காக நான் அவரை இவ்வளவு நாள் பார்க்காம இருந்தேன் பத்தியா?
சரி சரி, நீ எப்ப வேணாலும் போய் பாப்பா,
அது ஏன் தப்பு? நான் எப்ப வேணாலும் நான் போறதா இருந்தா இப்ப நினைச்சா இப்ப கிளம்பி நான் போயிட்டே இருப்பேன்.
தாராளமா போயிட்டு வா.
அப்படி இருந்து உன்னைய கூப்பிடுறதுக்கு
நினைச்ச உடனேயே அவரை வர வைக்கிறதுக்கு அவ்வளவு சர்வ சாதாரணமா எல்லாம் போய் பாத்திர முடியாது, புரியுதா? என்னைய கூப்பிட்டாரு, நான் காலையில கிளம்பிட்டேன். குளிச்சும் குளிக்காமையும் பல்லு விளக்கும் விளக்காமையும் வீடு அப்படி எல்லாருக்கும் தெரியும். சூர்யா வந்து வீடு இப்படியா வச்சிருப்பா, இப்படி போட்டு போறவளான்னு.
அப்படி போறதுக்கு உண்டான பலன் உனக்கு கிடைக்காது.
எதுக்கு?
வீடை சுத்தம் பண்ணி கழுவி வச்சுட்டு போன கறி குழம்பு கூட அள்ளி கீழே ஊத்தல, உள்ள கவுச்சி வாட, வீடு பூரா சுத்தம் இல்லாம பூரா முடியா கிடக்கு.
பரவாயில்ல.
வீடு அலங்கோலப்படுத்திட்டு போறது உனக்கு ஒரு இதா?
அப்படி
நீ அப்படியே வந்து விளக்கு போட்ட உடனே உடனே வந்து எல்லாமே சரியாயிருமா?
நான் என்ன நினைக்கிறேன், நான் பாவம் செஞ்சுட்டு போனா சரி, சுத்தம் இல்லாம போனா சரி, எந்த கஷ்டத்தை அவர் கொடுத்தா நான் ஏத்துக்க நான் தயாரா இருக்கேன். புரியுதா? யாருமே நீ எதுக்கு அதை பேசுற?
கஷ்டத்தை எதுக்கு நீ ஏன் வாண்டடா வாங்குற? ஏன் அப்புறம்
நீ அதை பத்தி பேசுறது உனக்கு எந்த தகுதியுமே கிடையாது. ஒருத்திய போறவளை கிளம்புறவளை இப்ப வரைக்கும் கூட்டிட்டு போகாம நீ வந்து பண்ணல, அதுக்கு அவர் பாப்பாரு.
யாரு கூட்டு போகாம நான் பண்ணேனா?
நான் சுத்தம் இல்லாம போனதுக்கு பாரு. ஆமா, இந்தா போவான், அந்தா போவான், இந்தா போவான், அந்தா போவான்.
எல்லார்ட்டையும் கேட்போம். இந்தா போவோம் அந்தா போவோம்னா அடுத்தடுத்து நீ தானே பீரியட் ஆன முத ஃபர்ஸ்ட்.
சரி
அப்புறம் விருதுகுளம் ஃபங்க்ஷன் வந்துருச்சுன்ட்ட. அதுக்கு முத அவ பப்புவை போய் விட போனதுக்கு சுமி விடல, ஏத்துக்கிறல. எல்லா பிரச்சனையும் தடங்கல் பண்ணது நானா? எல்லாம் நீ எப்ப கூப்பிட்டாலும் நான் வர தயாரா தான் இருந்தேன். ஆனா அடுத்தடுத்து உனக்கு தானே உடல் ரீதியாகவும் பிரச்சனை. அவளும் வந்து பப்புவை வாங்கி வைக்கல, ஃபங்க்ஷனுக்கு போகணும்ட்ட, கணக்கம்பட்டி போகணும்ட்ட. நீ தடை பண்ணியா நான் தடை பண்ணேனா?
சரி, நான் என்ன சொல்றேன், யாரு தடை பண்ணாலும்
தடை பண்ணது யாரு? நீயே தடை பண்ணுவியா? திடீர்னு வந்து நீயே வந்து வா போவோம் அப்படிம்பியா?
இவரு இந்த நான் நல்லவன், நான் வந்து எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருந்தேன், இவன் தான் என்னை எப்படி இந்த ஆங்கார பேச்சே முதல்ல பேசாத.
நான் என்ன சொன்னேன்? ஒரு நாள் பொறு, மறுநாள் போவோம்னு சொன்னேன். நான் ஆங்காரமா பேசல.
யாரு எது பேசுறாலும் சரி, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேன்ல, கடவுள்கிட்ட தானே போயிட்டு வந்திருக்கேன். அந்த கடவுள் யார் யாரு என்னங்கிறத அவர் பாத்துக்குவார். சரியா? இதோட சரி, இந்த பேச விட்டு சரியா? நான் வந்து உன்னை கஷ்டப்படுத்தி துப்படுத்தி துயரப்படுத்தி போயிருந்தா அந்த பாவம் எனக்கு வரட்டும். இல்ல நீ கூட்டிட்டு போறேன் கூட்டிட்டு போறேன் நீ என்னென்ன பண்ணங்கிறத அவரை பாத்துக்கட்டும்.
Right, okay.
சரியா? நீ உனக்கு போக விருப்பமா, நீ எப்ப வேணாலும் போய்க்க.
இத பத்தி
நான் எந்த கேள்வி உன்னை கேட்க போறது கிடையாது இனிமே. சரியா? நான் ஒரு தெளிவான ஒரு மைண்டோட தான் நான் வந்திருக்கேன்.
அப்படி இருந்தும் நேத்து உனக்கு நான் ஆதரவா தான் சொன்னேன். நீ என்ன சொன்ன? இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னீல. நான் என்ன சொன்னேன்? வாப்பா அடுத்த தடவை போகும்போது ரெண்டு பேரும் சேர்ந்து போயிட்டு வருவோம்ப்பா. ஏற்கனவே அலைஞ்சு உனக்கு யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷன் வேற ஆயிருக்குங்கிற, இதோட வந்து அந்த கோயிலுக்கு வேற போறேங்கிற, வெயிட் பண்ணுப்பா ரெண்டு பேரும் போகணும்னு சொல்லி உன்னை ஆறுதல் தானே சொன்னேன். அப்படி இருந்து நீ என்னை விட்டுட்டு போயிட்டேங்கிறதுக்காக அதெல்லாம் நீ எங்க வேணாலும் போயிட்டு எப்ப வேணாலும் வா அப்படின்னு சொல்லி உன்னை கலட்டி விட்டேனா? இல்ல இல்ல, கடைசி வரைக்கும் உன் கூட தானே இருக்கேன்.
அது நீ எனக்காக வாழலையே.
அப்புறம்
என்ன ஒரு பொம்பளை எத்தனை நாள் வந்து நீ ஊர் ஊரா வந்து சுத்த விடுறேன்னு சொல்லி இவங்க கேள்வி கேட்டுருவாங்கன்னு சொல்லி நீ சொல்லியிருப்ப.
யாரு எவன் கேள்வி கேட்கிறாங்கிறதுக்கெல்லாம் நான் பயந்து வாழ்றேன்னு கிடையாது.
நீ மீடியாக்காக தானே வாழ்ற, உனக்காக நீ வாழல இல்ல.
நான்லாம் அதெல்லாம் அப்படிலாம் அந்த என்ன இந்த சப்பக்கட்டு கட்டு பேச்செல்லாம் நீ எனக்கு பேசாத.
ஓ மனசாட்சிக்கோ இல்ல உனக்காகவோ நீ வாழல. எது சப்பக்கட்டு?
இவங்க கமாண்டுக்காரங்க சொல்றாங்கிறதுக்காக நான் வந்து கிடையாது.
அவங்களுக்காக தான் நீ வாழ்ற.
என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதுபடிதான் நான் வாழ்வேன்.
அப்படியா?
அவன் அதை பேசுறேன் இவன் பேசுறாங்கிறதுக்காகலாம்
என் மனசுக்கு என்னென்ன இனிமே சரியா படுதோ அது மாதிரிதான் நானும் வாழுவேன்.
தாராளமா.
சரியா? அதெல்லாம் நீ கேள்வியே கேட்காத. உன்னை நான் கேள்வி கேட்க மாட்டேன், என்னை நீ கேள்வி கேட்காத. வீடியோ போடுறேன்னா சமைக்கிறியா, சாப்பிடுறியா, தூங்குறியா, எந்திரிக்கிறியா, அதோட சரி.
இதுக்கு பேர் வாழ்க்கை.
சரியா? ஆமா, அதான் வாழ்க்கை.
இந்த வாழ்க்கை வாழணுமா?
அப்ப அதுதானே வாழ நீ ஆசைப்பட்ட, அதை ஏன் நான் உனக்கு கொடுக்குறேன்?
யாரு எல்லாமே நீயே ஆரம்பிப்ப.
உனக்கு என்ன, உன் பொண்டாட்டிங்கிறவள பேசணும், குடும்பத்துக்கு போன வரணும், நீ என்ன வேணாலும் கூட்டிட்டு டூர் போறியா போய்க்க, கோயிலுக்கு போறியா போய்க்க, வருஷ பிறப்ப போய் நீ அவங்களோட கொண்டாடிக்கிறியா கொண்டாடிக்க. ஒரு கேள்வி இனிமே
அப்ப நீ போய் திருச்செந்தூர்ல உட்கார்ந்து சாமி கும்பிட போல. நான் உட்கார்ந்து என்னென்ன பேசிக்கிட்டு இருந்தேன்? நான் டூர் போறேனா, இல்ல கோயிலுக்கு போறேனா, இல்ல வருஷ பிறப்பாங்க.
நீ வச்ச தலைப்புல வந்த 7.5 தான் இந்த 7.5. அதை வச்சுதான் நான் சொல்றேன். நீ என்ன பேசுனா ஏது பேசுனா எனக்கு தெரியாது. நான் உன் வீடியோ பார்த்து லைவ் பார்த்துட்டு இருக்கேன். போனேன்னா சாமி கும்பிட போனேன்.
தலைப்புல என்ன வச்சேன்? மூணாவதா ஒரு வப்பாட்டியை ரெடி பண்ணிருக்கேன், அவளுக்கு தான் என் உடல் பொருள் ஆவின்னு சொல்லி வச்சேனா?
உன் பொண்டாட்டி தானே சொன்னேன்.
அப்புறம் என்ன?
அப்புறம் உன் குடும்பத்துக்கிட்ட நீ எப்ப வேணாலும் போ, எப்ப வேணாலும் வா, எங்க வேணாலும் போ.
இதெல்லாம் எங்க பேரு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு இது இருக்கு, சுதந்திரம்.
சரி, அதே சுதந்திரம் தான் எனக்கு இருக்குது.
அதை யாரும் தலையிடுறதுக்கு உரிமை கிடையாது.
அதெல்லாம் யாரும் கேள்வி கேட்க முடியாது.
தாராளமா வச்சுக்க, தாராளமா வச்சுக்கன்ட்டேன் நானு.
புரியுதா? நீ என்னைய நீ கேள்வியே கேட்காத.
உன்னைய நான் கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது.
நான் எனக்கு எங்க போக தோணுதோ நான் போவேன் வருவேன், நான் வாட்டுக்கு இருந்துக்குவேன். நீ எங்கெங்க போக தோணுதோ உனக்கு போய்க்க.
இந்த ஒரு தடவை நீ போயிட்டீல, இதே மாதிரி நீ எப்ப வேணாலும் உனக்கு தோணும் போதெல்லாம் நீ கிளம்பு.
அத நான் உன்கிட்ட கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லையே.
ஏன் 2 நாளா நான் என்ன செத்தா போயிட்டேன்?
நான் என்ன செத்தா போனேன் நீ இல்லாம?
எனக்கு என்ன, நீ செத்து போன மாதிரி தான் வந்திருக்க.
ஒரு ஆள்
என்னைய பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே இருந்த இடத்துலயே கிடைச்சிச்சு. உனக்கு அப்படி கிடையாது. நீ ஒண்ணு வாங்கணும்னா கூட உன்கிட்ட ஏடிஎம் கிடையாது, பேடிஎம் கிடையாது. சாப்பாடு வாங்குற கூட ஒரு 4 பேர் நீ தொங்குற நிலைமையில தான் ஆண்டைய உங்களுக்கு போய் உன்னைய விட்டுட்டேன்.
பரவாயில்ல, அவர் எல்லையில போய்
ஆனா என்னைய அப்படி விடல. அன்னைய உங்களுக்கு நாங்க இருக்கோம், அவ போனா என்ன, நாங்க உங்களை பாதுகாக்கிறோம்னு சொல்லி எனக்கு 2 நாளா சாப்பாடு வாங்கி போட்டு எல்லாரும் என்னைய பாத்துக்கிட்டு தான் செஞ்சாங்க.
நான் ஒண்ணு சொல்லவா, அவரை பார்க்க போறதுக்கு இந்த கஷ்டம் இல்ல. இதை விட இன்னும் என்னை வரிசையில நிக்க வச்சு 4 மணி நேரம் என்னை அவரை கூப்பிட வச்சாலும் நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன்.
ஏன் வரிசையில நின்னா என்ன பண்ண, குறைஞ்சா போயிருவா என்ன?
இல்ல என்ன அவரை பார்க்க போறது வந்து இல்ல இல்ல நான் கேட்க என்னை பேச விடுன்ட்டேன்.
வரிசையில நிக்க வச்சுன்னா நீ என்ன விஐபியா? வரிசையில நில்லு.
சரியா? நீ என்ன பெரிய விஐபியா?
சொல்லு.
உன்னை போனா கூட்டி போயிருவாரா?
என்னையெல்லாம் நான் விஐபின்னு சொல்லவே இல்லை.
நான் ஒன்னா சொல்றேன், நீ போக விருப்பமா?
நீ தான் சொன்ன நான் வரிசையில நின்று கூட பாத்துட்டு போறேன்னா
ஆமா, அவருக்காக நான் பிச்சை கூட எடுப்பேன், அவருக்காக நான் அங்கேயே கூட இருப்பேன்.
எடு. எங்க அங்க போய் சொல்லிட்டு போனங்க இருந்து போகும்போது நான் மடிப்பிச்சை எடுக்க போறேன்னா எங்க எடுத்த?
எங்க இந்த நக்கலுக்கு நீ அணிவிக்க போற, நீ நக்கலுக்கு அணிவிக்க போறேன்ட்டு.
நீ எடுத்தியா? நான் நக்கல் பண்ணல. நீ என்ன சொல்லிட்டு போன?
சரி சரி,
இதே நான் வந்திருந்தேன்னா நீ என்ன சாதனா மடிப்பிச்சை எடுத்த மாதிரி நானும் எடுப்பேன்னு சொன்னீல, எடுத்தியா?
எல்லாமே எகத்தாளம் நக்கலு.
இது எகத்தாளம் கிடையாது.
சரி, நீ பேசுறதுக்கே கூடிய சீக்கிரம் நீ ஏன் பேசுறங்கிறத நீ
நீ பண்ண தப்ப சுட்டி காட்டுறேன். ஏய், நான் என்ன பேசுனேன்? நான் உன்னை எகத்தாளம் பண்ணேனா? மடிப்பிச்சை எடுக்க போறேன்னு சொன்னீல, செஞ்சியா?
ஆமா, நீ எகத்தால தான் பண்ணிக்கிட்டு இருக்க. சரி, எது?
செஞ்சியா? எங்க செஞ்ச?
சரி, நான் செய்யலைன்னா என்ன? நான் வச்சுட்டு எதுக்கு?
செய்யணும்ல. இதே நான் வந்திருந்தேன்னா நான் உனக்கு அதை ஞாபகப்படுத்திருப்பேன்ல.
நீ வந்து என்ன பண்ணிருப்ப? மடிப்பிச்சை எடுத்திருப்பேன். சரி,
மடிப்பிச்சை எடுக்கிற மாதிரி எடுப்பேனான்னு சொல்லியிருப்பேன்ல நானு.
அப்படியா? மடிப்பிச்சை எடுக்கிறதுக்கு எனக்கு மறந்து போச்சு, நான் எடுக்கல.
ஏன் மறந்த?
நான் என்ன வச்சுட்டு வந்திருக்கேன், நான் எப்ப எடுக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஒரு நினைப்புல போகணும். கடவுள் சிந்தனைனா கடவுள் சிந்தனையிலே போகணும்.
அப்புறம் என்ன எவனும் கிட்டே போய் கப்பைய பழக்கிறேன் என்ன போனேன்னா?
இங்க உள்ள என்னைய பத்தி சிந்திச்சுக்கிட்டே போறேன். அவன் அங்க போயிருவானோ இங்க போயிருவானோ குடும்பத்துல சேர்ந்துருவானோ அந்த நினைப்புல ஏன் போற?
உன்னைய பத்தி நான் முருகன் மேல சத்தியமா அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லையே.
கடவுளை அப்புறம் அப்ப நீ எல்லாம் யாவும் பண்ணி செஞ்சிருக்கணும்ல.
முருகன் மேல சத்தியமா நான் நினைக்கவே இல்ல.
மடிப்பிச்சை எடுத்திருக்கணும்ல, ஏன் எடுக்கல?
எனக்கு இருந்தது எனக்கு தான் தெரியும். சரியா? இங்க பாரு, நான் மடிப்பிச்சை எடுக்கிறேனா இல்ல அதுக்குரிய தண்டனை அவர் கொடுக்குறாரா, நான் திருப்பி எப்ப போய் எடுக்கணுங்கிறதெல்லாம் நான் யோசிக்க வேண்டிய விஷயம்.
மடிப்பிச்சை இப்ப எடுக்கலன்னா ஏன்?
உனக்கு முருகனுக்கு என்ன சம்பந்தம்? நான் வச்சிருக்க நேத்துக்கு உனக்கு என்ன சம்பந்தம்?
அதை நீ சொல்றதுக்கு உனக்கு ரைட்ஸ் கிடையாது.
என்ன ரைட்ஸ் கிடையாது.
எந்த மதத்தவரும் எந்த முருகனையும் கும்பிடலாம், எந்த சிவனையும் கும்பிடலாம், எந்த கர்த்தரையும் கும்பிடலாம், எந்த அல்லாவையும் கும்பிடலாம்.
நீ நீ என்ன சரி, நீ பேசிக்கிட்டே இரு, நீ பேசு.
அப்புறம் நீ போ, உனக்கு பேசுறதுக்கு பதில் தெரியலன்னா போய்கிட்டே இருக்கணும்.
நீ சீக்கிரமே அனுபவிச்சிருவ, மொத்தமா நீ அனுபவிச்சிருவ.
நானா அனு எதுக்கு?
காலைல என் வாயை கொடுக்காத சொல்லிட்டேன் நான். இஷ்டமே இருந்தா வாழுங்க, போயிரு. இங்க உட்காந்துட்டு என்னை டார்ச்சர் பண்ணக்கூடாது.
நான்
நீ எனக்கு வலிக்க வலிக்க நான் போயிட்டு வந்தா எனக்கு தான் தெரியும்.
உனக்கு என்ன நியாயத்தை தானே சொன்னேன். அப்புறம் நீ இப்ப என்ன பேசுனப்ப?
உட்காந்துட்டு நீ பெரிய யோக்கிய பேசிட்டு இருக்கியா? சரியா? கூட்டிட்டு போறதுக்கு நீ பாகுபலி போயிட்டு வந்தோடனே உட்காந்துட்டு நீ அதை எடுத்தியா இதை எடுத்தியா எனக்கு தெரியும் எப்ப எடுக்கணும்.
முருகனுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நீ எது கேக்குற? ஏன் எடுக்கல?
சரியா? இன்னும் ஒரு வாரம் கழிச்சு நான் திரும்பி போவேன்.
ஏன்?
அதை நீ கேட்காத.
சரி, அப்புறம் நான் அதைத்தான் நான் சொல்ல வந்தேன்.
இனிமே இந்த வீட்டுக்குள்ள எப்ப போற வர்றேன்னு நீ கேட்க கூடாது.
நான் என்ன சொல்ல வந்தேன்?
சரியா?
இந்த வட்டம் இல்லைனாலும் நேர்த்தி கடைங்கிறது 7 நேர்த்தி கடை 7 வருஷம் எப்ப வேணாலும் எடுத்துக்கலாம். நீ ஏன் போனவ அதை கூட யாபகம் இல்லாம நீ என்ன நினைப்புல போன? கோயிலுக்கு தானே போற. அப்ப கோயிலுக்கு போறவ ஃபுல் அண்ட் ஃபுல்லு இருந்து சாமிக்கு உண்டானதை பூரா பரிகாரத்தை முடிச்சுட்டுல வந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு ஒரு ஒரு விஷயம் கேட்டதுக்கே எந்திரிச்சு ஓடுறியே பதில் சொல்ல முடியாம.
உனக்கு கெட்ட நேரம் நெருங்கிருச்சு, அதனால நீ தேவையான அந்த கேள்வி கேட்கிற.
எனக்கு கெட்ட நேரம் நெருங்கல.
கண்டிப்பா உனக்கு கெட்ட நேரம் நெருங்கிருச்சு.
நான் நியாயத்தை தான் பேசினேன்.
நான் எதுவுமே நீ பேசவே இல்லை.
அப்படி நியாயத்தை பேசி என்னை முறிய தண்டிச்சான்னா அந்த தண்டிக்கிறதை நான் ஏத்துக்கிறேன்.
நீ ஏன் வந்த? அதான் சொல்றேன், நீ 2 நாளா நீ இல்ல, அதான் சொல்றேன், 2 நாளா நீ ஏகனமா பண்றது, நான் கண்ணீர் விட்டா நீ நக்கல் பண்றது, ஒருத்தி கண்ணீரை வந்து நீ நக்கல் பண்ணிட்டு உட்காந்துருக்க.
நானு எனக்கு அப்படி ஒரு கெட்ட நேரம் வந்தா நான் போயிட்டு போறேன். நான் ஏன் நீ செஞ்ச, நான் என்ன பண்ணேன்? நான் உன்னை இப்ப நக்கல் பண்ணேனா? உன்னைய நக்கல் பண்ணேனா?
நேத்து முதல்ல லைவ்ல உட்காந்து அழுதுட்டு அவ்வளவு நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்திருக்க.
நக்கல் பண்ணேனா உன்னைய? என்ன நக்கல் பண்ணேன் உன்னைய?
நீ சிரிக்கிற ஏளன சிரிப்புக்கு ஊரே உன்னை சிரிக்கிற நிலைமை உனக்கு கொண்டு வந்து உதவும்.
உன்னைய நான் என்ன நக்கல் பண்ணேன்? பரவாயில்ல, ஊர் இப்பயும் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கு என்னைய பார்த்து.
சரியா?
என்னைய பார்த்து இன்னும் ஊர் ஒண்ணும் இப்ப என்ன கொண்டாடல. என்னைய வச்சு புரோக்கரு மாமா பையனு கேவலப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. என்னமோ ஊரே என்னை வந்து இனிமே என்ன காரி துப்புறதுக்கு என்ன இருக்கு?
நீ பாக்குற வரைக்கும் அதைத்தான் சொல்லுவாங்க. நீ பாக்குறத புரோக்கர் வேலை, எனக்கா புரோக்கர் வேலை பாத்துக்கிட்டு இருக்க?
உனக்கு பார்க்க வந்ததுனாலதான் நீ இவ்வளவு பிரச்சனை.
ஏன் எனக்கு எவன் உனக்கு கூட்டி கொடுத்தா? நீ எவன் உன்னை படுக்க வச்சு சம்பாரிச்சா? எத்தனை பேர் என் வீட்டுக்கு தேடி வந்தேன்?
நீ போனில, நீ போய் ஊர் ஊரா சுத்தினில நாடு நாடா, அதுலதான் என்னை புரோக்கர்னு ஆரம்பிச்சாங்க.
ஆமா, இல்லைன்னா அடுத்தவனுக்கு நீ புரோக்கர் வேலை பாக்கல, எவனுக்கு மாமா வேலை நீ பாக்கல.
இப்ப யாருக்கு நான் யாருக்கும் பார்க்கல. ஏன் உன்னையவே தூக்கி தலையில வச்சு கொண்டாடிட்டு உன்னையவே இத்தனை பேர்த்த பாதுகாக்கும் போது என் குடும்பத்தை அப்படி விட்டுக்கிட்டு இருப்பானா நானு?
ஆமா ஆமா, விட்டதுனாலதானே இப்படி உட்காந்துருக்க.
என்ன விட்டேன்? நீ என்னத்தை பார்த்த?
உன் மேல விட்டதுனாலதான் இப்படி இருக்க.
என்னத்தை விட்டேன் நானு?
கேமந்துட்டு நீ அழிய போற, உனக்கு அழிவு காலம் நெருங்கிருச்சு, நீ அழிய போற.
இந்த பேச்சுக்கு தான் நீ அழிஞ்சு போற. நீ தான் அழிவ. இந்த காலையில இந்த வாய்மயிர் பேசுறத நிப்பாட்டு.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நீ இந்த பாடுபடுத்த கூடாது.
யார் படுத்தினா?
சரியா? எவ்வளவு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
என்ன டார்ச்சர் பண்ணேன்?
போடுறப்ப அப்படிதான் டார்ச்சர், போயிட்டு வந்து நைட்டு மட்டும் தான் முடிஞ்சு பகலே ஆரம்பிச்சு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இப்ப நானும் உன வீடியோ எடுக்க வர்றேனே, நான் எந்திரிச்சு கிளம்பி நான் வீடியோ போட போறேன்ட்டு தானே போனேன்.
நீ தானே சொன்ன வீடியோ பண்ணா வீடியோ பண்ண வீடியோ பண்ணா என்ன வீடியோ பண்ண என்ன பேசணுமோ அது மாதிரி பேசு.
வீடியோ போட்டா தான் உனக்கு காலகாலத்துல எதா இருந்தாலும் உனக்கு செஞ்சு விட்டுட்டு போக முடியும்.
உட்காந்துட்டு நீ இதை எடுக்கல அதை எடுக்கல, நான் 10 நாள் கழிச்சு கூட திரும்பி போவேன். என் உடம்பு கட்டுறத வச்சு தான் நான் போக முடியும்.
நீ போனில கஷ்டப்பட்டு போனில, ஏன் எடுக்கலைன்னு சொன்னது குத்தமா?
ஏன் எடுக்கிறது எடுக்காது ஏன் விருப்பம்? நீ எதுக்கு சொல்ற?
ஏன் எடுக்கல நீ?
உனக்கு நான் மடிப்பிச்சை எடுக்கிறேன் இருக்கேனா?
சரி எடுக்கலைன்னா எடுக்காம
இதை உன் குடும்பத்துக்கு வேண்டியது, என் விஷயத்துக்கு நான் வேண்டி இருந்தேன்.
நீ எடுக்கலையில சரி விடு.
நான் இன்னைக்கு எடுக்கிறேன், நான் கூட நாளைக்கு எடுத்துட்டு போயிருவேன். சரியா? அதுக்குரிய தண்டனை நான் வாங்கினேன், அவருக்கு தெரியும் எதுக்கு நீ சொல்ற?
அவளை நீ அதை சொன்னது இப்ப நான் சொன்னது தப்பா? என்ன
நீ யோக்கியஸ்தனா நீ கிடையாது.
என்கிட்ட நீ சொல்லிட்டு தானே போன.
நான் கேக்குறது என்ன சொன்ன?
நான் நீ லைவ்லையும் சொன்னீல, நான் அதை பண்ண போறேன் இதை பண்ண போறேன்ட்டு போனீல.
நீ சொன்னதா செஞ்சியா?
2 நாளா அப்ப எங்க உட்காந்து என்ன பண்ண?
நீ சொன்னதா செஞ்சியா? நீ யோக்கியமா?
அப்ப 2 நாள் நான் என்ன செய்யல?
நீ ரொம்ப நல்லவனா? நீ எல்லாம் கேவலப்பட்டவன். என் பேர் சோறு தின்னுட்டு என்னைய கேவலப்படுத்தி பேசுறவன்.
என்ன உன்னைய கேவலப்படுத்துனேன்?
நீ பேசாத, புரியுதா?
என்ன உன்னை கேவலப்படுத்தினேன்?
நீ அசிங்க அசிங்கமா பேசி கேவலப்படுத்தி பேசுறீங்க.
யாரு யாரு?
சோறு திம்பா, என் கூட வாழ்வ, என் கூட படுப்ப நீ பேசுவியா?
நீ என்னைய கேவலப்படுத்தலையா? என்னத்த சோறு தின்னே? சோறு மாத்திரம் தானே திங்கிறேன், வேற எல்லாமே உனக்கு தானே செய்யறேன்.
இனிமே திங்க வேண்டாம். என்ன செய்யற? சும்மா வந்து படுக்கிறவன் தான் செய்வான். வேற என்ன? எவ்வளவு சும்மா ரோட்ல போறவன் வந்து செய்வானா?
எதுக்கு உன்கிட்ட படுத்துட்டாலும் ஏன் வாழ்க்கை பூரா உன்கிட்டே படுக்கணும்னு அவசியமா?
என் கூட ஆமா, வர்றேன் வர 10 பேர் படுத்துனா நீ 11 படுத்துட்டு போற. அதனால சரியா?
நான் கேட்கிறேன், என்னமோ உன்கிட்ட படுக்கிறதுக்காகவே எல்லாம் செய்யறேன்.
ஆமா, படுத்த துணி மணி துவச்சு போட்டு உனக்கு சோறாடு பண்ண.
எல்லாம் எதுக்கு? அப்படி ஒண்ணு நீ ஒண்ணும் ஒரு பெரிய பேரலைங்க ஒண்ணும் கிடையாது.
சரியா? நீ ஒண்ணு பெரிய மயிராண்டி கிடையாது.
சரி, நான் இல்லையே, நான் சொல்லவே இல்லையே.
சரியா? நீ பெரிய அப்படியே சண்டியார் நினைச்சியா?
நீ தான் என்னை மீடியால உட்காந்துக்கிட்டு வயசானவன், கிழவன், நோய்வாய்ப்பட்டவன் சொன்னவன் நீ தான்.
நீதான் வெளிநாடு வெளிநாடு போய் கப்பைய போனதா படுத்தவா ஒரு தேனா மகன் சொன்னவன் நீதான்.
நான் இப்ப ஏதாவது பேசுறேனா? நான் ஏதாவது பேசுறேனா?
என்ன பேசுற நீ?
நான் அமைதியா போறேன்.
எல்லாம் பேசி பேசி தான் அங்க இருந்து 2 நாள் நீ எவ்வளவு நக்கல் சிரிப்பு, நையாண்டி சிரிப்பு.
யாரு நானா?
நீ சிரிச்சதுக்கு கண்டிப்பா உன்னை தண்டிக்காம இருக்க மாட்டான்.
நான் நக்கல் பண்ண ஆண்டவன் என்னை தண்டிக்கட்டும், தண்டிக்கட்டும்.
நீ கண்டிப்பா நீ அனுபவிப்ப.
இந்த வாழ்க்கை உன்கிட்ட தண்டனை வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஆண்டவன் என்னை ஏதோ ஒரு தண்டனையில என்னை கூட்டு போய் அவன் தண்டனையில சேர்த்துக்கிட்டாலும் சரிதான், நான் செத்தாலும் கவலைப்பட மாட்டேன்.
இல்ல எவ்வளவு நக்கலு யாரு?
போ.